வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் சிறுமியிடம் உணவு வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி அழைத்து சென்ற இளைஞர் பொதுமக்கள் உதவியுடன் போலீசார் பாதுகாப்பாக மீட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மணிக்கூண்டு அருகே உளுந்தூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மாயவன் என்பவர் மாற்றுத்திறனாளி, கண் பார்வையற்றவர். இவரது உறவினர் மகள்களை அழைத்து கொண்டு பாட்டு பாடி யாசகம் கேட்டவாறு நடந்து சென்றபோது திடீரென்று மின்கட் ஏற்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி ஒரு இளைஞர் ஒரு சிறுமியிடம் அன்பாக பேசி உணவு வாங்கி தருவதாக அழைத்து சென்றுள்ளார். உணவு வாங்க சென்ற சிறுமி திரும்பி வருவார் என எதிர்பார்த்த மாயவன் நீண்ட நேரம் வராதால் அதிர்ச்சியடைந்து அழுது கொண்டே கூச்சலிட்டார். இதனைத் தொடர்ந்து அங்கு திரண்ட பொதுமக்கள் சீர்காழி காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தனர். புகாரின் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் செந்தில், எஸ்பி தனிப்பிரிவு போலீஸ் மூர்த்தி, சார்லஸ் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றி சிறுமியை கடத்திய இளைஞரை தேடி வந்த நிலையில் சிறுமியை கடத்திய அந்த இளைஞர் சீர்காழியில் உள்ள ஒரு பள்ளி விளையாட்டு மைதானத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு இளைஞர் மீது சிறுமி சந்தேகமடைந்து தன்னை விடுமாறு இளைஞரிடம் கேட்டு கூச்சலிட்டுள்ளார். சிறுமியின் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடிப்போய் சிறுமியை மீட்டு சீர்காழி காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் அங்கு சென்ற போலீசார் சிறுமியை பாதுகாப்பாக மீட்டு சிறுமியை கடத்திய கோயில்பத்து பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் என்பவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறுமி கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.